எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதத்தோடைய ஏழாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? மே மாதத்தோட ஏழாவது ஏபிசி வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். இரநூத்தி எட்டுக்கு அப்படியே ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இரநூத்தி எட்டு, நானூற்றெட்டு, இரநூத்தி மூணு, இரநூத்தி நாலு, இரநூத்தி அஞ்சு, இரநூறு இந்த மாதிரியான நம்பர், இரநூத்தறுபத்தெட்டு, இரநூத்தி ஒன்று இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் ரெண்டு ஜீரோ ஜீரோ எட்டு ரெண்டு எடுத்துக்கணும். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. எப்படி வின்னிங் இருந்துச்சு, எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் எட்டு. சரிங்களா? இந்த ஜீரோ ரெண்டு அந்த பேர் தான் அதிகமாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதிகப்படியான பேர் அதில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு சிங்கிள் போர்டில். ஏபிசி நம்ம ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஆறு இரநூத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தோங்க. மூணு இரநூத்தி எட்டுக்கு ஆறு இரநூத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஃபோர் டி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் த்ரீ டி நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அது இந்த மே மாதத்தோடைய ஏழாவது வின்னிங். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். இந்த மாதத்தோடைய ஏழாவது ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். இரநூத்தி எட்டு, நானூற்றி எட்டு, இரநூத்தி மூணு, இரநூத்தி நாலு, இரநூத்தி அஞ்சு, சரிங்களா, இரநூறு, இரநூத்தி ஒன்று இந்த மாதிரி நம்பர் தாங்க ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது. ஒரு முப்பது நம்பர் இருக்கும். சரிங்களா? முப்பது நம்பரில் இப்போ நான் சொன்ன அஞ்சு நம்பர் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. இதை தான் எடுக்க சொல்கிறோம், ரெண்டு ஜீரோன்னு எடுக்க சொல்கிறோம் உங்களை. சரிங்களா? அதில் தான் நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இரநூத்தி அறுபத்தெட்டு கொடுத்துருக்கோம். நல்ல சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? த்ரீ டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் இரநூத்தி எட்டு நானூற்றெட்டு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் ரெண்டு ஜீரோ ஜீரோ எட்டு ரெண்டு எட்டு கொடுத்துருக்கோம். நல்ல அதாவது சரவடியான வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? எப்போல்லாம் ஏபிசி ஃபுல் வின்னிங் வருதோ அப்போ எல்லாத்துலேயும் சிங்கிள் போர்டில், டூ டியில், த்ரீ டியில் எல்லாமே நம்ம நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருப்போம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். அது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதாங்க ஸ்க்ரீன்ஷாட். மிஷின் நம்பர் guessing குரூப்பில் எடுத்து கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. யோசிக்க வேணாங்க, ஏங்க மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கில் எடுத்து கொடுத்தது எங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் கொடுத்தீங்க, பிளாக் எழுதுன மாதிரி, இப்போ பழையபடி ப்ளூலையும் இதுலேயும் எழுதுன மாதிரி, ரெட்லேயும் எழுதுன மாதிரின்னு கேட்காதீங்க. பின்னாடி அதை ஷேர் பண்ணியிருக்கேன். இதிலேருந்து அதை எடுத்து வெளியில் இருந்ததுனால எடுத்து அனுப்பி விட்டோம். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இரநூத்தி எட்டு. சரிங்களா? அதை மார்க் பண்ணியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இரநூறு, இரநூத்தி ஏழு, சரிங்களா, இரநூத்தி அஞ்சு, நானூற்றி எட்டு, இரநூத்தறுபத்தெட்டு, இரநூத்தி ஒன்று, இரநூத்தி மூணு இந்த மாதிரியான நம்பர் பூரா நம்ம ப்ளூவில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். பாருங்கள், ஒரு ரோவில் ரெண்டு நம்பர் மூணு நம்பர் இருக்குது. ரிப்பீட்டட் நம்பர் நம்ம தொலைவே தேவையில்ல. ஃபஸ்ட்டு ரோலே நீங்கள் ரெண்டு ஜீரோ கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஜீரோவில் ரெண்டு ரெண்டு ஜீரோ நாலு இடத்துல இருக்குது. ரெண்டாவது ரோலையும் இருக்குது, மூணாவது ரோலையும் இருக்குது, நாலாவது ரோலையும் இருக்குது. அதை தான் நம்ம சொல்கிறோம். மெஷின் நம்பரும் இங்கே தான் அடிச்சிருக்கு நமக்கு. சரிங்களா? அஞ்சு எட்டு எட்டும் இதுக்கு மேலே தான். ரிசல்ட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் அஞ்சு எட்டு எட்டு. அதனால் பக்கத்து ரோல் அடிக்குங்க, ஒன்றாவது ரோ ரெண்டாவது ரோல் அடிக்கின்றது நான் வாய்ஸும் கொடுத்துருந்தேன். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதனால தாங்க நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். சரிங்களா? அதேமாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப். சரிங்களா? இது வந்து மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டு. இது மிஷின் நம்பர் வந்த அப்புறம் எடுத்து கொடுத்த guessing. ஸோ மிஷின் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைனா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது வீடியோ நம்ம வீடியோ போடுவாங்க, guessing வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். போட்டால் அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கொடுத்த இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி, இந்த கெஸ்ஸிங்கும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் டெய்லியும் த்ரீ தட்டி தூக்குங்க. இது தாங்க நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஒரு ஒன்றரை வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம சொல்லி வச்ச மாதிரி தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி இந்த மாதத்தோடைய ஏழாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, இரநூத்தி ஆறு டாப் மோஸ்ட் நம்பர் கொடுத்துருப்போம். இரநூத்தி அஞ்சு இருக்கும். ஏபிபிசிஎஸ்சியில் நம்ம ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு இருக்கும். ஆல் போர்ட்லையும் ஜீரோ கொடுத்துருந்தோம். இரநூறு, இரநூத்தி நாலு, சரிங்களா, இரநூத்தி ஒன்று, இரநூத்தி மூணு இந்த மாதிரி நம்பர் தாங்க எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேட்கலாம் பாருங்கள், இந்த இதுதான் வந்து நம்ம எடுத்து கொடுத்தது வெளியில் ஒரு சீட்டில். இன்றைக்கி எம்சி guessing குரூப்பில் ஷேர் பண்ண ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் நம்ம முன்னாடி மார்க் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் ஒரே ஸ்க்ரீன்ஷாட்டு தான். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளூவில் எத்தனை இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆவரேஜாக ஒரு ரோக்கு மூணு, ரெண்டு டு மூணு மார்க் பண்ணியிருக்கோம். அப்படின்றப்ப கண்டிப்பாக எல்லோரும் திருடி தட்டி தூக்கி இருப்பீங்க. போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்மளுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த திரும்பவும் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போல் ரெண்டு, பி போல் ஜீரோ, சி போல் எட்டு, ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போல் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி த்ரீ டி நம்பரில் இரநூத்தி எட்டு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. த்ரீ டி வந்து ஒரு mass winning, A B C full winning தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இரநூத்தி எட்டு, நானூற்றி எட்டு, சரிங்களா? இரநூத்தி மூணு, இரநூத்தி நாலு, இரநூத்தி அஞ்சு, இரநூறு, இரநூத்தி ஒன்று, இரநூத்தி அறுபத்தெட்டு இந்த மாதிரியான நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலும் ரெண்டு ஜீரோ ஜீரோ எட்டு ரெண்டு எட்டு கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டி சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் சொல்கிற வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்படி இல்லைன்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டை பயன்படுத்திக்கோங்க. டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.